திருப்புகழ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து. மெய்ச்சார்வு அற்றே பொய்ச்சார்வு உற்றே நிச்சார் துற்ப பவ வேலை விட்டேறிப் போக ஒட்டாமல் தேன் மட்டே அத் தத்தையர் மேலே பிச்சாய் உச்சாகிப் போர் எய்த்தார் பத்தார் வில் பொன் கழல் பேணிப் பிற்பால் பட்டே நற்பால் பெற்றார் முற்பாலைக் கற்பகமேதான் செச்சாலிச் சாலத் தேறிச் சேல் உற்று ஆணித்துப் பொழில் ஏறும் செக்கோடை கோடுக்கே நிற்பாய் நித்தா செக்கர் கதிர் ஏனல் முச்சாலிச் சாலித் தாள் வெற்பாள் முத்து ஆர் வெட்சிப் புயவேளே முத்தா முத்தீ அத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. பொன் கழல் பேணிப் பிற்பால் பட்டே நற்பால் பெற்றார் முற்பாலைக் கற்பகமேதான் முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்திப் பெருமாளே. இவ் ஈற்றடிகள் பத்து திருப்புகழ் பாடல்களில் வந்துள்ளது. சேல் மீன்கள் செந்நெல் கூட்டத்தில் ஏறி அடைந்து அருகில் உள்ள சோலையில் போய்ச் சேரும் வளமையுள்ள செங்கோட்டு மலையில் வீற்றிருப்பவனே, என்றும் அழியாமல் இருப்பவனே, சிவந்த கதிர்கள் பொருந்திய தினை மூன்று போகங்கள் விளைகின்ற நெல்பயில் நிறைந்த மலையில் வாழும் வள்ளிப் பெருமாட்டியின் முத்துமாலை நிறைந்த தோள்களை உடைய தோள்களை அணையும் வேளே, வெற்றி மாலை சூடிய வேளே, முக்தி அளிப்பவனே, காருகபத்தியம் ஆகவனீயம் தக்கிணாக்கினியம் என்ற மூன்று வகைப்பட்ட தீக்களுக்கும் தலைமையுடையோனே, தூயவனே, முத்தியை அளிக்கும் பெருமாளே, உண்மையான சார்பை கைவிட்டுவிட்டு பொய்மையான துணையை பற்றி கொண்டு எப்போதும் நிறைந்த துன்பமே உள்ள பிறவி கடலை கடந்து கரையேறி அப்பால் போக ஒட்டாமல் தேனும் இவர் சொல்லுக்கு குறைவானதே என கூறத்தக்க அந்த கிளி போன்ற விலைமகளிர் மீது பித்து உடையவராய் அத்தத்தையர் மேலே பிச்சாய் அதில் உச்ச நிலையை அடைந்து கலவிப்போரில் இளைத்தவர்கள் பக்தர்களின் ஒளியும் அழகும் உடைய கழல் அணிந்த அடியை போற்றி துதித்து அதனால் பின்னர் நல்ல வழியில் நின்று நல்ல ஒழுக்கத்தை பெற்றவரிடத்தின் முன் நீ பாலைவனத்தில் கிடைத்த கற்பக மரமாய் அருளுவாய். பாலை கற்பகம், பாலைவனத்தில் கிடைத்த வேண்டியவர் வேண்டியதையெல்லாம் அளிக்கும் கற்பக மரம். கற்பக மரமாய் நின்று நீ அருள வேண்டும் என்றவாறு.